வணக்கம். கரெக்டாக பாருங்கள், மங்களூர் வண்டி கரூரில் கரெக்டாக 6:15க்குங்க. ஆன் டைம் 6:15 காலையில். கொஞ்சம் கூட லேட்டு கிடையாதுங்க, வண்டி வந்துருச்சு. காலையில் பாருங்கள், செம்ம குளிருங்க. காரைக்குடி வண்டி ஒன்று வருங்க, இப்போ 6:18க்கு வரும். மங்களூர் வண்டி வந்துருச்சுங்க. கரெக்டாக 6:15க்கெல்லாம் வந்துருச்சுங்க. மங்களூர் சென்ட்ரல் வண்டிங்க. டிக்கெட் சார்ஜ் வந்து 185 ரூபாங்க. கரெக்டாக ஆன் டைமுங்க, கொஞ்சம் கூட மிஸ்டேக் கிடையாது. கரெக்டான டைமில் வந்துருச்சு வண்டி. ஐயோ கூட்டமாக இருக்கும் போல். முன்னாடி ஃபஸ்ட்டு ஜென்ரலுங்க, அதுக்கப்புறம் ஏசி. கரெக்டாக 6:20 கிளம்பிருங்க வண்டி. ஒரு 3 நிமிஷம் தான் கரூர் ஜங்ஷனில் நிற்கும். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் தாங்க இன்றைக்கி மங்களூர் ஈவினிங் வந்து நைட் ஆயிருங்க. நைட்டு 7 மணிக்கு தான் போகும். நைட்டு 7:30க்கு தாங்க போய் சேரும் மங்களூர். இந்த விலாகு சூப்பராக இருக்குங்க, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. 3 ஜென்ரல் கோச்சுங்க, அவ்வளோதான். மிச்சம் எல்லாமே புக்கிங்கு, ஏசி அது மாதிரி தான். ரிசர்வர் கோச் அதிகமாக இருக்குது. ஜென்ரல் வந்து 3 3 தான். கடைசி 2, முன்னாடி 1.
G R D second general compartment, third B1, fourth B2, fifth B3, sixth S1, seventh S2, eighth S3, ninth S4, 10th S5, 11th S6, 12th S7, 13th S8, 14th S9, 15th S10, 16th S11, 17th D1, 18th D2, 19th general compartment, 20th general compartment.
Camera quality வேறு லெவல்.
என்ன வண்டி? கோவையா? இன்டர்சிட்டியா?
ஆ அதே தானே.
இன்டர்சிட்டிங்களா?
ஆ
சூப்பர்.
மாசாக போகணும், செம்ம ஸ்பீடா.
1 மணிக்கு போயிடலாம்.
ஆ
லேட் போல இருக்கு.
கரெக்டாக வண்டிங்க 8 மணிக்கு தான் வருது.
ஆமாம், 1 மணி நேரம் லேட்.
ஈரோடு 8 மணி வந்துருச்சு. கோயம்புத்தூர் டு சென்ட்ரல் வண்டிண்ணா.
சதாப்தின்னு நினைக்கிறேன் தானே?
இல்லை, இன்டர்சிட்டி.
இன்டர்சிட்டியா?
சதாப்தியில் பிளாட்காரே வராது, எல்லாம் ஏசி தான்.
ஆ.
அதை விட சென்னையில் தான் வரும்.
ஆஹா.
இதுக்கு முன்னாடி வந்தே பாரத் போயிட்டு இருக்கோம்.
கரெக்டாங்க 8 மணிக்கு ஈரோடு வந்துருச்சு இந்த வண்டியை. ஈரோடு ஜங்ஷனுங்க. கரெக்டாக 8 மணிக்கு வந்துருச்சுங்க வண்டி ஈரோடு ஜங்ஷன். அங்கிட்டு வருதுண்ணா. 9 மணிக்கு திருப்பூர் வந்துருச்சுங்க வண்டி. வண்டி ஈரோடுலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஸ்பீடு வருங்க. அதுக்கப்புறம் பேசஞ்சர். கரெக்டாக 9 மணிங்க, டைம் மிஸ்ஸிங்கே கிடையாது. திருப்பூர் வந்துட்டோம். உங்களுக்கு கரூர்லேருந்து ஸ்லோ ஆயிடுச்சு வண்டிங்க. கரூர்லேருந்து ஈரோடுக்கு வந்து 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனால் திருப்பூருக்கு 3/4 மணி நேரம் தாங்க. கரெக்டாக 9 மணிக்கு வந்துடுங்க. கரெக்டாக 9 மணிக்கு வந்தீங்கன்னா ட்ரெயின் போயிடும். 8:50க்கெல்லாம் வந்துடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துடுங்க. மங்களூர் வண்டி பேசஞ்சர் தான். பேசஞ்சர் தாங்க இது. கரூர்லேருந்து சார்ஜ் வந்து 185 ரூபா. இங்கே வந்து 160 ரூபா இருக்குங்க. கரெக்டாக 9 மணிக்கு ரீச் ஆயிடுச்சாங்க. திருப்பூர் வந்துட்டோம் கரெக்டாக. நீங்கள் 8:50க்கெல்லாம் எல்லா மக்களும் வந்துடுங்க.